கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சிந்தாமணி சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பில் இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறக்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சிந்தாமணி சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பாக அமைக்கப்பட்ட இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. 12 அடி நீளத்தில் 900 கிலோ எடையுடன் முன்னங்கால்களை தூக்கி பாயும் நிலையில் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ள இச்சிலை திறப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்தார். இவ்விழாவில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர், தமிழ்நாடு வன மேம்பாடு மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குனரும் வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குனருமான வெங்கடேஷ், மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் வாசுகி ஆகியோர் பங்கேற்றனர். சிலையை நிறுவுதல் மற்றும் பராமரித்தலுக்கான பொறுப்பையும் செலவையும் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி ஏற்றுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை 29ஆம் தேதி உலக புலிகள் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதனை நினைவு கூறும் வகையில் இச்சிலை திறக்கப்பட்டுள்ளது பொருத்தமாக அமைந்துள்ளது.
அந்த உலக டைகர் தினம் 29th July World Tiger Day வருது. இதை கமாமரேட் பண்ணுறதுக்காக எங்கள் கல்லூரி கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரலாம்னு நினச்சோம். அப்போ கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட கேட்டப்போ இந்த பிளேசஸ் அவைலபிள் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன அனிமல் செலக்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒரு இது, கண்டிப்பாக டைகர் தான் செலக்ட் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்தேன். எதனாலனா கோயம்புத்தூர் சுற்றி 3 டைகர் ரிசர்வ்ஸ் இருக்குது. Anamalai tiger reserve, Sathyamangalam tiger reserve and Mudumalai tiger reserve. So based on this, like we thought we have to promote tiger. ஏன்னா எல்லா எலிஃபென்ட்ஸ்க்கு சொல்கிறாங்க, டைகர் மேலே எல்லாருமே அது ஒரு ஃபெரோஷியஸ் அனிமல் அப்படின்னு நினச்சிக்கிறோம். பட் ஃபாரஸ்ட்டில் எல்லாமே வேணும் நமக்கு. Tiger being a very important predator as well, it preserves the forest as well. இன்றைக்கி நம்ம காடு வனங்களை எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா காடுகள் தான் நமக்கு தெரியும், நம்மளோட உயிர் மூச்சே காடுகள் தான். அதுக்கு கோயம்புத்தூர் வந்து it's surrounded, we are very lucky to have this beautiful weather and climate. இது நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும்னா நம்ம இந்த அனிமல்ஸையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணணுங்கிற ஒரு மெசேஜ். இது வந்து நாங்கள் வந்து இந்த ஜங்ஷனில் வச்ச காரணம், இது மேட்டுப்பாளையம் ரோடு. அது வந்து it's takes you to the our beautiful queen of hills Nilgiri, நம்ம ஊட்டிக்கு. அங்கே வந்து டைகர் ரிசர்வ்ஸு, நம்ம ஃபாரஸ்ட் ப்ரிசர்வேஷன், இது எல்லாத்தையும் ஒரு மெசேஜாக எங்கள் கல்லூரி மூலம் நாங்கள் கொடுக்கலான்னு நினச்சோம். நன்றி.